வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர், அட்டர் ஃபெயிலியர் டிஎம்கே அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேறு டைவர்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு. இப்போ பாருங்கள், திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா ஏன் அங்கே திருப்பதியில் நிற்கிறது இல்லையான்லாம் சொன்னா அப்படி. அதே சேகர் பாபு இந்த பாஜக எங்கே வந்தது, அண்ணாமலை ஜெயிச்சாரா, இப்படிலாம் டாக்ஸ் போடுறாங்க. இதே கருணாநிதி இருக்கும்போது எங்கே இருக்குன்னு கேட்டார் பிஜேபி. இப்போ தான் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் இந்த தலைவர்கள் அதெல்லாம் பண்ணலை. அது திராவிடத்தை ஒழிப்பேன் இல்லை, எனக்கு பதவி வேண்டாம் ஒன்றுன்னா ஒழிச்சு கட்டித்தான் மறுவேலை. அப்போ பயம் வருது. இப்போ நீ திமுக ஆரம்பிச்சு நீ வந்தியா? இல்லை, நீ எங்கேயோ ஆரம்பித்து அப்புறம் இந்த கூட்டணி வச்சுதான் இது வரைக்கும் கூட்டணி வச்சுத்தாரு. இப்போ தான் ஃபார்ம் வருது. இது வரைக்கும் டிக்கெட் எது 4 5 வேண்டாம் இருப்பா கொடுப்பானே. இப்போ இவர் தான் வந்து கூட்டணி போட்டு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. இந்த வரைக்கும் யாரும் பண்ணலை. அன்றைக்கி நீ காங்கிரஸ் இருக்கும்போது நீ புதுசு இல்லையா? அப்போ இது வந்து தமிழகத்துக்கு, இந்தியா முழுக்க உலகத்திலேயே நம்ம மெம்பர்ஸ் இருக்கிற பிஜேபி வேறு. இங்கே இது வரைக்கும் பண்ணலை, இப்போ ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன். இதில் உனக்கு என்ன கஷ்டம், பயம்? அப்புறம் சபாநாயகர் சபாநாயகமாக இருக்க மாட்டேங்கிறாரு, அங்கே போய் ஏதோ வளர்றாரு, இங்கே போய் தம்பி ஞானசேகரன்ற டாக்ஸ் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், அவன் கொலை குத்தவாளி, அது ஊர்ஜிதமாக போய் கேள்வி கேட்டுருக்காரு. இவருக்கு சபாநாயகர்னா அந்த ஜட்ஜு மாதிரி காப்பாற்றாம எதுக்கு தம்பி அவர் அப்போனா இவர் அண்ணனா அப்படி எடுத்துக்கலாமா? ஏற்கனவே மந்திரி இருந்து அமைதியாக வாய் மூடிட்டு இருக்கான். அவன் கூட்டணி இந்த ஃபோட்டோவில் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் எந்த விதமாக இதுவும் இல்லை. எல்லாம் எல்லாம் வேண்டாத போகிற எல்லாம் கல் மண் வந்து 60,000 கோடின்னாங்க, 30,000 கோடி சம்பாதிச்சாங்கன்னாங்க. அப்போவே சொன்னார் பிடிஆர். இதுதான் டாக் போயிட்டுருக்கு. இதுக்கு தான் கலெக்டர் மதிக்கிறது இல்லை, நிற்கிறாங்க அந்த கள்ளிக்கட்டில். ஸோ ஒன்றுமே தெரியாது, அவ்வளோதான். எதுக்கு சேர்க்கும்போது சத்தம் போட ஆளுங்கட்சியில் உட்காந்தா அதை ஏபிளாக பண்ண தெரியாது. ஒரு பார்க்காம ஒன்று ஒரு குரல் கூடி சாதாரண பேசுறது, குரல் திருக்குறள் வேண்டாம், சாதாரண பேசுறது கூடி தெரியுமான்னு தெரியல. ஸோ இப்போ வந்து லைம் லைட்டில் எல்லா இவங்க ஊழல் பண்ணுறதுக்குமே எடுத்துக் கொடுக்குறது எல்லாமே அண்ணாமலை தான், வேறு யாருமே இல்லை. ஆனால் இப்படி எடப்பாடி சொல்லிட்டு இருந்த எடப்பாடி இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் சிரிச்சுட்டே, அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, நாங்கள் கூட்டணி இல்லாமல் தான் இருப்போம் அந்த எலெக்ஷன் வரும்போது அப்படிங்கிற அண்ணாமலை பற்றி பத்திரிகை கேட்கும். அதே அவங்க இப்போ வந்து இன்னும் கூட்டணி இருக்குன்னா எப்படி கூட்டணிக்கு பணத்தை சந்தா கூட்டணியாக இருந்துட்டுருக்குன்ற மாதிரி டோனில் பேசுகிறார். இல்லாட்டி ஏறி அடித்து சொல்லுவார் நான் கூட்டணி இல்லைன்னு சொன்னோன்னு. இப்போ அவரே வெட்ட வெளிச்சம் ஆகிட்டார், டெபாசிட் போய். இதில் வந்து அவர் வந்து முரண்டு பிடிச்சாருன்னா அவர் இல்லாமல் என்ன பண்ணுமோ செஞ்சு எம்ஜிஆர் அணின்னு ஃபார்ம் ஆகும். அந்த டிடிவி இருக்கா அப்படி இந்த குரூப் பழனிசாமி இல்லாமல் மறுபடியும் ஒரு குரூப் பன்னீர் குரூப்பில் சேர்ந்து ஏதோ ஒரு பெரிய பிளான் பண்ணுவாங்க. இன்றைக்கி கூட டெல்லி போயிருக்காரு. இது கொஞ்சம் நாளாக நாளாக தான் நமக்கு பிடிபட ஆரம்பிக்கும்.